சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, அல்லாஹு சுப்ஹானஹு வ தஆலா நம்மவர்களுக்கு கொடுத்திருக்கிற பாக்கியங்களிலே மிகப்பெரிய பாக்கியம், மிகப்பெரிய நிஅமத் அது ஈமான், இறை நம்பிக்கை நம்மிடத்தில் இருப்பது என்பது நாம் எல்லோருமே அறிந்திருக்கிற செய்தி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க ஒரு சந்தர்ப்பத்தில் சொன்னாங்க, நம்ம இடத்துல இருக்கக்கூடிய ஈமான் இருக்கே, அந்த ஈமானுங்கிற அந்த மிகப்பெரிய பொக்கிஷம் இருக்கே, அது ஒரு மூன்று சந்தர்ப்பங்களிலே நம்மிடத்திலிருந்து விலகி சென்று விடுகிறது, நம்மிடத்தில் இல்லாமல் போய் விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்கிறாங்க. இழப்பு, ஈமான் இல்லைன்னு சொன்னால் அது ஒரு மிகப்பெரிய இழப்பு என்பது நாம் எல்லோருமே விளங்கி விளங்கியிருக்கிற செய்தி. அந்த இழப்பு ஏற்படுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்கிறாங்க. ஒரு மூன்று சந்தர்ப்பங்களை சொல்கிறாங்க. அது என்னென்ன அப்படின்னு சொன்னால், அன்பிற்கினியவர்களே, ஹஸ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அன்ஹுவங்க அறிவித்து தருகிற செய்தி, புகாரில பதிவான செய்தி. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க சொல்கிறாங்க, லா யஸானி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினுன் வலா யஷ்ரிபுல் ஹம்ர ஹீன யஷ்ரிபு வஹுவ முஃமினுன் வலா யஸ்ரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ முஃமினுன் வலா யன்தஹிபு நுஹபத்தன் யர்ஃபஉ ன்னாஸ இலைஹி ஃபீஹா அப்சாரஹும் வஹுவ முஃமினுன். பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அண்ணவங்க இந்த ஹதீதில், இப்போ நாம் சொன்ன இந்த ஹதீதில் மொத்தம் நாலு விஷயத்தை சொல்லியிருக்கிறாங்க. நம்ம நம்ம வாசித்து காட்டிய இந்த ஹதீதில் நான்கு விஷயங்களை சொல்கிறாங்க. அதில் மிக முக்கியமாக மூன்றை நாம் பார்க்கிறோம். முதலாவது என்னன்னு சொன்னால், ஒருவன் விபச்சாரத்திலே ஈடுபடுகிறான், ஹலால் இல்லாத விஷயத்திலே அந்த விபச்சாரத்திலே அவன் ஈடுபடுகிறான், அது ஆணோ பெண்ணோ. ஆனால் அவனிடத்திலே களிமா இருக்கிறது, அவன் தன்னை ஈமான்தாரியாக வைத்திருக்கிறான்.
ஏதோ ஒரு சந்தர்ப்பத்திலே ஒரு சூழ்நிலையிலே அவன் அப்படிப்பட்ட ஒரு பாவத்திலே சிக்குகிறான், விபச்சாரம் என்ற அந்த பாவத்திலே சிக்குகிறான் என்று சொன்னால், அப்போ பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, லா யஸ்னி ஜானி ஹீன யஸ்னி வஹுவ முஃமினுன். அவன் விபச்சாரம் செய்யக்கூடிய அந்த நேரத்திலே அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த ஈமான் என்ற அந்த இறை நம்பிக்கை, அந்த பொக்கிஷம், அந்த பாக்கியம் அந்த நேரத்திலே அவனை விட்டு அகன்று போய்விடுகிறது என்று, தூர சென்று விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நம்ம சொல்றாங்க. நம்ம இடத்துல இந்த ஈமான், நம்ம ஈமான்தாரி தான், கலிமா சொல்லி இருக்கிறோம், நாம் மூமின் தான். ஆனால் இப்படி ஒரு பாவத்தை செய்கிற பொழுது அந்த செய்கின்ற அந்த நேரத்திலே அந்த ஈமான் நம்முடைய உள்ளத்திலிருந்து தூர சென்று விடுகிறது என்று சொல்லுகிறார்கள். அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, ரெண்டாவதாக பார்க்க வேண்டிய மிக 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 முக்கியமான விஷயம், இன்னைக்கு சர்வதேச அளவில் குறிப்பாக நம்ம தேசத்தை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னால், அதுவும் குறிப்பாக தமிழகத்தில் மது என்பது எவ்வளவு ஒரு கேடுகட்ட விஷயம் என்பது நாம் எல்லோருமே தெரிஞ்சிருக்கோம். அது சர்வசாதாரணமானதாக இன்னைக்கு மக்களிடத்திலே புழங்கப்படுகிறது, அது பயன்படுத்தப்படுகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். அதனுடைய தீமைகள் ஏராளம், நம்ம அதை பட்டியல் போட முடியாது. இப்போ அந்த மதுவை குடிப்பவனை பற்றி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. அவன் மூமின், அவன் கலிமா சொல்லி இருக்கிறான், அவன் கலிமா சொன்னவர்களுக்கு பிள்ளையாக பிறந்திருக்கிறான், அவனும் கலிமாவை ஏற்றுக்கொண்டு இருக்கிறான். ஆனால் இப்போ குடிக்கிறான். என்ன செய்யறான்னு சொன்னால் மதுவுக்கு அடிமையாகி போகிறான். சொல்றாங்க பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க, வலா யஷ்ரிபுல் ஹம்ர ஹீன யஷ்ரபு வஹுவ முஃமினுன். ஒருத்தன் குடி குடிகாரனாக இருக்கிறான் என்று சொன்னால், மதுவை குடிக்கிறான் என்று சொன்னால், அவன் ஒரு மிடறு குடித்தாலும் சரி அல்லது முடா குடியனாக இருந்தாலும் சரி, அந்த குடிக்கிற நேரத்திலே அவனிடத்தில் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய பொக்கிஷமான நாளை மறுமையினுடைய வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய, கபருடைய வாழ்க்கையின் வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய, மகிஷனின் வாழ்க்கையை வெற்றியை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய பொக்கிஷமாக இருக்கக்கூடிய அந்த ஈமான் அந்த குடிக்கின்ற நேரத்திலே அவனை விட்டு தூர சென்று விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. ஆக அன்பிற்கினியவர்களே, எவ்வளவு யோசிக்கணும் இந்த சமுதாயம், இந்த மதுவுக்கு அடிமையானவர்கள் எவ்வளவு யோசிக்கணும்.
தன்னுடைய ஈமானே பறி போகுதுன்னு சொன்னால் அதை பற்றி எனக்கு கவலை இல்லைன்னு சொன்னால், அன்பிற்கினியவர்களே, நாளை அல்லாஹ் பிடித்து விடுவான், சிராத்துல் முஸ்தகிம் பாலத்தை எல்லாம் நாம் கடக்க வேண்டி இருக்கிறது என்பதை நம்முடைய மனதிலே இருத்திக் கொள்வோம் என்று சொன்னால், நரகத்தை பற்றி அந்த கொடுமைகளை நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், ஜன்னத்தினுடைய சுவர்க்கத்தினுடைய அந்த பூஞ்சோலைகளை பற்றிய அந்த அபரிமிதமான விஷயங்கள் கொடுக்கப்படுவதை பற்றி நாம் அறிந்து கொள்வோம் என்று சொன்னால், மனதிலே நமக்கு அந்த ஆசை இருக்கும் என்று சொன்னால், அந்த குடியின் பக்கம் நான் செல்ல மாட்டோம் என்பதும், என் வாழ்க்கை இந்த உலக வாழ்க்கையை பாருங்களேன், சீக்கிரமாக செத்து தொலைஞ்சு போயிடுறான். அவன் கிட்னி பாதிக்குது, அவன் எல்லா உறுப்புகளும் பாதிச்சு போய் என்ன செய்கிறான்னு சொன்னால் அவனுடைய இளம் வயதிலேயே மரணிக்கக்கூடிய நிலையை நாம் பார்க்கிறோம். இன்னும் பல விஷயங்கள் இருக்கு. ஆக அன்பிற்கினியவர்களே, மிக முக்கியமானவன் இழக்கிறது என்னன்னு சொன்னால் ஈமானை இழக்கிறோம் அப்படிங்கிறது பார்க்கப்படுகிற ஒரு செய்தி. அடுத்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க பாருங்க, வலா யஸ்ரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ முஃமினுன். அடுத்து ஒரு திருடன் திருடுறான் பார்த்தீங்களா, அடுத்தவனுடைய பொருளை பத்து காசு திருடினாலும் சரி, அவன் பத்தாயிரத்தை திருடினாலும் சரி, பத்து லட்சத்தை திருடினாலும் சரி, திருட்டு என்பது அது ஒரு குற்றம். அதற்கு மார்க்கத்தில் இஸ்லாமிய சட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகிற ஆட்சி நடக்கும்னு சொன்னால் அந்த இடத்துல திருட்டு குற்றத்திற்காக வேண்டி கரத்தை வெட்ட வேண்டும் என்கிற குர்ஆனுடைய சட்டத்தை பார்க்கிறோம். அன்பிற்கினியவர்களே, அவ்வளோ கடுமையான ஒரு குற்றம் திருடுவது என்பது. ஏன்? வேறொருத்தருடைய உழைப்பு, வேறொருத்தருடைய உழைப்பு அது. அவன் உழைத்து சம்பாதித்து கொண்டு வந்து வைத்திருக்கிற அந்த ஒன்றை சர்வசாதாரணமாக கொள்ளையடித்து விட்டு போவது, திருடுவது என்பது அவ்வளவு சாதாரணமான விஷயம் அல்ல. அதனால்தான் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொன்னாங்க, வலா யஸ்ரிகு ஹீன யஸ்ரிகு வஹுவ முஃமினுன். திருடுறான்னு சொன்னால் திருடுற நேரத்தில் அவன் முஃமினாக இருப்பான் என்று சொன்னால், அவன் கலிமா சொன்னவனாக இருப்பான் என்று சொன்னால், அந்த நேரத்திலே ஈமான் அவனை விட்டு அகன்று விடுகிறது என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க சொல்றாங்க. ஆக அந்த மூன்று விஷயங்கள் மிக முக்கியமான விஷயங்கள். நான்காவதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க இன்னொரு செய்தியை சொன்னாங்க, வலா யன்தஹிபு நுஹ்பத்தன் யர்ஃபஉன் நாசு இலைஹி ஃபீஹா அப்சாரஹும் வஹுவ முஃமினுன். என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பண்ணவங்க, மக்கள் செய்வதறியாது பார்த்து கொண்டிருக்கிற போதே, மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க, மக்கள் எல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அப்படி பார்த்து கொண்டிருக்கிற நேரத்திலே என்ன செய்றான்னு சொன்னா, பறித்து கொண்டு போகிறான். அடுத்தவங்க அடுத்தவனுடைய அடுத்தவன் பாக்கெட்லேருந்து இன்னைக்கு பிட் பாக்கெட் அடிக்கிறது அது ஒரு வகையான திருட்டு. அந்த திருட்டு மக்கள் பார்த்துக்கிட்டு இருக்கும்போது என்ன செய்வான்னு சொன்னால் திருடுவதற்கு முயற்சி பண்ணுவான், கொள்ளை அடிச்சுட்டு போகிற முயற்சி பண்ணுவான். அப்படி அந்த பறித்து கொண்டு போகிற அந்த வேளையிலே இன்னைக்கு செயின் திருட்டுலாம் நம்ம பார்க்குறோமா இல்லையா? இன்னைக்கு இன்னைக்கு தனியாக ஒருத்தர் ஒரு பெண்ணு செயினை போட்டு அப்படி போ நகை தங்க நகையை போட்டுட்டு போகிறான்னு சொன்னால் டூ வீலரில் வர்றான், என்ன செய்கிறான்னு சொன்னால் அதை அப்படியே பறித்து கொண்டு ஓடுகிறான் அப்படிங்கிறத நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு பெண்களெல்லாம் பயந்து கொண்டிருக்க வேண்டிய நிலையை நாம் பார்க்கிறோம். அப்படி பறித்து கொண்டு போகிற அந்த ஒருவன் அவன் முஸ்லீமாக இருப்பான் என்று சொன்னால், அவன் ஈமான் உள்ளவனாக இருப்பான் என்று சொன்னால், அந்த நேரத்திலே அவன் ஈமானை இழந்து போகிறான் என்பதை நாம் பார்க்கிறோம். ஆக அன்பிற்கினியவர்களே, இந்த நான்கிலே அந்த ரெண்டை கடைசி உள்ள ரெண்டை நம்ம ஒன்றா சேர்த்தோம்னு சொன்னால் மூன்று முகம் மிக முக்கியமான விஷயங்களாக இருக்கு. ஒன்று விபச்சாரம், இரண்டாவது மது, மூன்றாவது திருட்டு. இந்த மூன்றும் ஈமானை நம்மிடத்திலிருந்து இழக்கச் செய்கிறது என்பதை பார்க்கிறோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா நம்மை அப்படிப்பட்ட அந்த நிலையிலிருந்து பாதுகாத்து நாளை மறுமையிலே வெற்றி அடைய செய்வானாக. வாஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹமத்துல்லாஹி வபரகாத்துஹு.